பேரன்பு மிக்க முட்டாள் பெட்டி முன்னாடி உக்கார்ந்து கொண்டிருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்றைக்கு காரணம் ஏன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் டிவியும் ஸ்மார்ட் ஃபோனும் உலகத்தையே ஆட்டி படைச்சுன்னு இருக்குதுன்னா அதில் சில விஷயத்தை நாம் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது.
Today, our discussion will be all about the local real estate market, focusing on recent trends and future predictions.
அது smart டிவியாகவும் இருக்கும், Smart ஃபோனாகவும் இருக்கும். ரெண்டும் அதுவும் சாஃப்ட்வேரில் தான் இயங்குது, இதுவும் சாஃப்ட்வேரில் தான். அதாவது மென்பொருள். அதை இயக்கிறதுக்கு இன்றைய பிராண்டுக்காரங்க எல்லாமே அவங்கவுங்க டெக்னாலஜியை எல்லாமே அதுக்கான தகுதி அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை இயக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி வேணும் இல்லையா? அந்த தகுதியை நம்ம எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலான்றத சில விஷயத்தெல்லாம் நம்ம நோட் பண்ணால் மட்டும்தான் அதை நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும் கண்டிப்பாக. சரி, இந்த விஷயத்தெல்லாம் நான் சின்ன ஒரு டெமோ மூலமாக என்னுடைய டிவியில் என்னென்ன சாஃப்ட்வேர் சப்போர்ட் பண்ணுது, என்னென்ன ஆடியோ சப்போர்ட் பண்ணுது, என்னென்ன வீடியோ சப்போர்ட் பண்ணுது, இது எல்லாம் தெரிஞ்சாதான் நீங்கள் ஒரு தேட்டர் தரத்துக்கு படத்தை பார்க்க முடியும். அந்த சவுண்டு என்னென்ன டெக்னாலஜி இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் என்னென்ன டெக்னாலஜி இருக்குது, என்னென்ன பிக்சல் இருக்குது, என்னென்ன இருக்குதுன்றதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த டிவிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் இருந்தால் அது உங்களுடைய ஸ்மார்ட் டிவி, இல்லை காட்டி அது நார்மல் டிவி. அதெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க காட்டி கூட ஒரு கொஞ்சமாவது நீங்கள் அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கி காலகட்டத்தில். ஏன்னா மொபைலு எக்காரணத்தை கொண்டு யாரும் அது என்னென்ன மிஞ்சி போனால் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் அதனுடைய பேட்ரி கெப்பாசிட்டி இருக்கும். ஆனால் ஸ்மார்ட் டிவின்றது அப்படி கிடையாது. எனி டைம் எப்போ வேணும்னாலும் கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வந்து எல்லாரும் உக்காந்து படம் பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு அரட்டை அடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், அது ஒரு தனி சுகம். உங்கள் டிவியில் யூஎஸ்பி ஃபுல் ஃபார்ம் என்ன? Universal serial bus. இந்த யூஎஸ்பியில் பென் டிரைவ் ரீடாகும், மெமரி கார்டு ரீடாகும், ஹார்ட் டிஸ்க் ரீடாகும், இத்தனையும் ரீட் ஆகும். கண்டிப்பாக ரீட் ஆகும்னா அதாவது அது படிக்கும். அந்த pen drive, memory card, hard disk என்னென்ன படிக்கணுமோ அத்தனையும் இந்த டிவியில் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ உங்கள் டைமும் வேஸ்ட் பண்ண விரும்பலை.
இந்த டிவியில் உங்களுக்கு பென் டிரைவ், அதாவது 4 GB pen drive insert பண்ணிவிட்டு அதில் என்னென்ன வீடியோ ஃபார்மேட் எடுக்குதுன்றதை உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன் டெமோ.
அந்த யூஎஸ்பியில் பென் டிரைவ் யூஸ் ஆகும், ஹார்ட் டிஸ்க் ரீட் ஆகும், மெமோரி கார்டு எல்லாமே ரீட் ஆகும்.
பாருங்கள், 3 USB இருக்குது. இதில் எதை வேணாலும் இன்சர்ட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
யூஎஸ்பிக்கு ஃபுல் ஃபார்ம் யூனிவர்சல் பஸ், அதாவது எல்லா டிவைஸ்லையும் போட்டு யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த பேர் வச்சுருக்காங்க.
இப்போது டிவியை நான் ஆன் பண்ணிட்டுங்களாண்ணா
இந்தியாவில் உலகம் முழுவதும் 24 ஃபார்மேட் வீடியோ ஃபார்மேட் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அத்தனை ஃபார்மேட்டும் நீங்கள் கோடி கோடி காசு கொடுத்து லட்சக்கணக்கில் டிவி வாங்கினீங்களன்னா கூட அதில் சப்போர்ட் பண்ணாததான் கொடுப்பாங்க.
இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும்.
இதில் ஒரு படத்தில் சொல்லுவார், இந்த கோட்டை தாண்டி நீ வராத, இந்த கோட்டை தாண்டி நான் வரேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோ ஃபார்மேட் கூட.
இப்போது ஸ்மார்ட்
எல்லாரும் வாழணும், எல்லாரும் வாழ வைக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் இதை பண்ணுறாங்க.
இந்த ஆப்ஷன் இப்போ இருந்த டிவி நீங்கள் உங்கள் யூஎஸ்பி போட்ட உடனே உங்களுக்கு எல்லாம் காமிக்கும். இங்கே பாருங்கள், டிவைஸ்ன்னு இருக்கா?
பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ டிவைஸ் இருக்கு பாருங்கள். அந்த டிவைஸில் கீழே வந்திருக்கு பாருங்கள்.
இங்கே பாருங்கள், மாஸ் ஸ்டோரேஜ் டிவைஸ்.
இப்போ Mass storage.
இதில் இப்போ ஒரு தெலுங்கு சாங் ஒன்று இருக்குது. இது வந்து ஹெச்டி, ஃபுல் ஹெச்டியில் இருக்குது. அதே மாதிரி டால்பி சவுண்டு இருக்குது. அதை நம்ம ஒரு சின்ன டெமோ மூலமாக காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், Radhe Govinda 5 point sample Dolby digital full ஹெச்டின்னு இருக்குது பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். அப்படியே பின்னாடி வந்தீங்களன்னா இப்போது மூவிஸுக்கு போகிறேன் பாருங்கள். இங்கே ரேம்பேஜ், இது டப்பிங் மூவி. இதுங்க பாருங்கள், ஃபுல் ஹெச்டியில் டால்பி டிஜிட்டல் சவுண்டு. இது வீடியோ ஃபார்மேட்டோட நம்பர். ஃபுல் ஹெச்டியில் இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் டிவியில் வந்தால் அது ஒரிஜினல் கண்டென்ட்டாக டூப்ளிகேட் கண்டென்ட்டாக. இது மாதிரி டால்பி சவுண்டு.
இப்போ ஒரு தெலுங்கு சாங்கை ஒன்று ப்ளே பண்ணுறேன் பாருங்க. ஆல்ரெடி ப்ளேயில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இது டால்பி டிஜிட்டல் சவுண்டு ஃபுல் ஹெச்டியில் இருக்குது. இப்போது டிடிஎஸ் சவுண்டுக்கு நான் சேஞ்ச் பண்ணுற மாதிரிங்க. ஆடியோ ட்ராக் செக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், DTS Dolby and DTS HD மாஸ்டர்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சவுண்ட் செட்டிங் சேஞ்ச் ஆகும். அதாவது நீங்கள் எந்த பிராண்டை சூஸ் பண்ணுங்களோ அந்த பிராண்டோட மேனுவலில் பார்த்தீங்கன்னா அங்கே என்னென்ன சவுண்ட் ஃபார்மேட் ப்ளே ஆகும், என்னென்ன ஆடியோ கோடு வீடியோ கோடக்கு ப்ளே ஆகுதுன்னு கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த கோடக்கெல்லாம் உங்களுடைய பென்ட்ரைவில் இருந்தால் மட்டும்தான் ப்ளே ஆகும்.
இங்கே வந்தீங்களன்னா ஸ்மார்ட் டிவைஸுக்கு வந்தீங்களன்னா டிவைஸில் வந்து நீங்கள் ஃபோட்டோ செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் எது இருந்தாலும் வரும், வீடியோஸ் எது இருந்தாலும் வரும், மியூசிக் எது இருந்தாலும் வரும். ரெக்கார்டிங் கொடுத்தீங்களன்னா ரெக்கார்டிங் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் உங்கள் ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ மியூசிக் வீடியோஸ்க்கு நான் ஓப்பன் பண்ணுறேன். வீடியோஸ் பண்ணும்போது இங்கே பாருங்கள், வழி நெடுக இந்த பாட்டு வந்து எதில் வரும்னா LPCM தான் வரும். இது ஏசி. இது பாருங்கள், ஃபுல் ஹெச்டி கிடையாது, 640x30. இது இந்த வீடியோ கோடு வந்து இந்த கோடு, இது வந்து ஃபுல் ஹெச்டி.
இது பாருங்கள், டிடிஎஸ் சவுண்டு ஃபுல் HD இங்கே காமிக்கிறது பாருங்கள். இது வந்து டிடிஎஸ் சவுண்டு. இந்த 2 ஸ்பீக்கர்லேயே டிடிஎஸ் சவுண்டு கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்ததாக உலகநாயகன், ஏன்னா அது 4K ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால அது ப்ளே ஆகுறது டவுட்டு. இங்கே பாருங்கள், DD 5.1 full HD 4K. இந்த பாருங்கள், இது ப்ளே ஆகாது. இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் கண்டிப்பாக காமிக்கும். ஓஹோ சனம், இதுவும் டிடிஎஸ் சவுண்டு தான். DTS sound, Dolby digital sound. இது 4K video. இங்கே இருக்குது பாருங்கள் இந்த நம்பர். இதுவும் ப்ளே ஆகாது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ப்ளே ஆகுது. நிறைய ஃபார்மேட் இருக்குது.
இந்த ஒத்த ரிமோட்டை வச்சு ஒட்டுமொத்த audio, video, DVD player, home theatre எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னா நீ நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். இதனுடைய காணொலியை அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க இப்படியெல்லாம் கூட இருக்குதான்றத. அடுத்ததாக டிவிக்கு கண்ணாடி போடுற வீடியோவை பார்க்கலாம் வாங்க. இப்போது என்னுடைய இடியட் பாக்ஸுக்கு கண்ணாடி போட போகிறேன். ஃபெக்ஸுன்னா என்ன? கண் கண்ணாடி. ஏன்னா ஸ்க்ரீனுக்கு ப்ரொடெக்ஷனுன்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். ஆனால் எந்த டிவி கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களும் ப்ரொடெக்ஷன் போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய சேஃப்டிக்கு கண்டிப்பாக நான் போட்டு வச்சுப்பேன். நான் அதுக்கு சைடு பீடிங்கெல்லாம் ரெடி பண்ணி ப்ரொடெக்ஷனுக்கு கண்ணாடி ஒட்ட வச்சு க்ளூ போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதாவது அது அக்ராலிக் சீட், டிரான்ஸ்பரண்ட் அக்ராலிக் ஷீட்டை நான் லேசர் மிஷினில் கொண்டு போய் மெஷர்மெண்ட் கொடுத்து அதை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து க்ளீனாக நானே ரெடி பண்ணிக்கணும் ஓனாகவே. அதுதாங்க அந்த டிவிக்கு தான் நான் ரெடி பண்ணேன். இப்போது இதை ரெடி பண்ணிட்டேன், எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் மாட்ட வேண்டியது தான் இருக்கிறது. உலகத்திலே டிவிக்கு கண்ணாடி மாட்டின ஆள் முதல்ல நீயே தான் இருப்பங்க. சரி, இப்போ மாற்றம் பாருங்க. கண்ணாடி அது மேலே மாட்டிட்டு அது மேலே ஒரு பேப்பர் இருக்குது, கோட்டிங் கிராச்சஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பாக அதை பேப்பர் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பேப்பரை நான் ரிமூவ் பண்ணுறேன் பாருங்க. துடைக்கும் போதும் எனக்கு கவலை இல்லை,
படிச்சா போதும்னு நினைக்காதப்பா, இங்கே படிச்சு புட்டு பட்டம் விட்டா பறக்காதப்பா.
அதை என்ன பண்ணாலும் கவலை இல்லை. பசங்க ஏதாச்சும் எடுத்து அடித்தாலும் எனக்கு கவலை இல்லை. தப்பி தவறி நானே கூட அது மேலே ஏதாச்சும் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா மேலே மொபைலுக்கு டெம்பர் கிளாஸ் போடுற மாதிரி நான் போட்டு வச்சுக்கிறேன் ப்ரொடெக்ஷனுக்கு. இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா?
அதை விட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த பேக் லைட்டில் இருக்கிற எல்இடியோட வெளிச்சம் அந்த ஃபைபர் கிளாஸை தாண்டி நம்ம கண்ணுக்கு வரும்போது நம்ம கண்ணுக்கு அதை விட டபுள் மடங்கு ப்ரொடெக்ஷன். ஏன் நம்மளுக்கு ஒரு முக்கியமான பாதுகாப்பு. இப்போது டிவி என்ன பளிச்சுன்னு தெரியுது. டிரைவிங் பண்ணும்போது தூசு கண்ணில் விழுந்துச்சுன்னா எவ்வளோ டேஞ்சரோ அதே மாதிரி அந்த லைட்டு டேஞ்சர் நம்மளுக்கு. இந்த டிவியை பற்றி நிறைய விஷயம் இருக்குது.